Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் சுண்டைக்காயை வச்சு சூப்பரான ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். சுண்டைக்காயில் நீங்கள் பருப்பு குழம்பு செஞ்சுருப்பீங்க, காரக்குழம்பு செஞ்சுருப்பீங்க, நிறைய வெரைட்டி செஞ்சுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை துவையல் செஞ்சு பாருங்கள், இனிமேல் அடிக்கடி செய்வீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இந்த பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக மாறி வர வரைக்கும் நம்ம லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது ஒரு 30 செகண்ட் வரைக்கும் நீங்கள் வறுத்து விட்டீங்க அப்படின்னா போதும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போதான் கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பெல்லாம் ஓவர் குக் ஆகாமல் இருக்கும். இப்போது எல்லாமே பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 10 செகண்ட் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காயை நான் தண்ணியில் இடித்து சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை மட்டும் நான் அப்படியே ஃபில்டர் பண்ணிட்டு சுண்டைக்காயை மட்டும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா சுண்டைக்காயும் நான் இதில் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போதான் சுண்டைக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். அப்படி இல்லைன்னா வேகாது. ஸோ கசப்பு தன்மை கொஞ்சம் அதிகமாக தெரியும். நீங்கள் எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கசப்பு தன்மையும் உங்களுக்கு குறைவாக இருக்கும். இப்போது ஒரு 3 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சமாக தேங்காயை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளியையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சுண்டைக்காயை வச்சு எப்பயுமே காரக்குழம்பு, பருப்பு குழம்பு, சாம்பார் இந்த மாதிரியே செய்கிறீங்க, உங்களுக்கு போர் அடிக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வர்த்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப நேரமும் எடுக்காது. மேக்ஸிமம் 5 to 10 மினிட்ஸில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் நான் இப்போ ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, இது கூடயே இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை சூடான சாப்பாட்டில் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ விட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.